தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை ஒரு அரசு பள்ளி முதல்வர்கிட்ட ஒப்புதல் வாங்காம நிகழ்ச்சி நடத்தினதுக்கு விளக்கம் கேட்டிருக்காங்க. இது எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா, கடந்த செப்டம்பர் 5 வியாழக்கிழமை ஆசிரியர் தினம் கொண்டாடப்பட்டது. இதையொட்டி சென்னை அசோக் நகர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில பள்ளியின் முதல்வர் மாணவர்களுக்கு மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்கறதுக்காக ஆன்மீக பேச்சாளரான பரம்பொருள் ஃபவுண்டேஷனை சார்ந்த மகாவிஷ்ணுவை கூப்பிட்டிருக்காங்க. வந்தவர் மாணவர்கள் மத்தியில மறுபிறவி பத்தியும் நம்ம கஷ்டத்துக்கான காரணம் முன்பிறவியில நம்ம செஞ்ச பாவங்கள் தானும் பேச ஆரம்பிச்சிருக்காரு. இந்த கருத்து கேட்ட உடனே இது மாணவர்களுக்கு தவறான சிந்தனையை கொடுக்கும்னு நினைச்ச ஆசிரியர் திரு சங்கர் அவர்கள் அந்த இடத்திலேயே பேச்சாளரை நிறுத்தி அவர்கிட்ட வாக்குவாதம் செஞ்சிருக்காரு. அரசு பள்ளியில படிக்கிற அனைவரும் சமம், இங்க மத போதனை செய்யக்கூடாதுன்னு தன் கருத்தை உறுதியா முன் வச்சிருக்காரு. பார்வை திறன் குறைபாடு இருந்தாலும் அவருடைய அறிவும் துணிவும் எந்த விதத்திலையும் குறைந்து போகல. ஒரு ஆசிரியர்கிட்ட எந்த விதத்துல பேசணும்னு தெரியல, அவருடைய கல்விக்கும் பொறுப்புக்கும் எப்படி மரியாதை கொடுக்கணும்னு தெரியாத மகாவிஷ்ணு போன்ற ஆசாமிகள் மாணவர்களை எப்படி நல்ல விதத்துல ஊக்குவிக்க முடியும்? இந்த மாதிரியான மூட நம்பிக்கை மாணவர்களை பலவீனமான மனநிலைக்கு தான் தள்ளும். பேசும்போது தனக்கு எல்லாம் தெரியும்னு நினைச்சிட்டு இருக்கிற மகாவிஷ்ணு என்ன சொல்றாருன்னா, ஆன்மீகத்தை பத்தியோ மத போதனை பத்தியோ அரசு பள்ளியில பேசக்கூடாதுன்னு சட்டத்துல இருக்குதான்னு கேக்குறாரு. இருக்கு. அம்பேத்கர் இயற்றிய இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல இருக்கு. இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகல் 28 பிரிவு 1 என்ன சொல்லுதுன்னா, அரசு நிதியில இருந்து முழுமையாக பராமரிக்கப்படும் எந்த கல்வி நிறுவனத்திலும் மத போதனை வழங்கப்படக்கூடாது. அதாவது முழுக்க முழுக்க அரசு நிதியால் பராமரிக்கப்படும் எந்த கல்வி நிறுவனத்திலும் மத போதனைகளை வழங்க முடியாது. அரசாங்கத்தால் நிதியளிக்கப்படும் பொது கல்வி நிறுவனங்கள் மத சார்பற்றதாக இருப்பதையும் மத போதனைகளை வழங்காமல் இருப்பதையும் இது உறுதி செய்து. மகாவிஷ்ணு போன்ற பொய்யான ஆன்மீக ஆசாமிகள் எதிர்மறை கருத்துக்களை மாணவர்கள் மத்தியில பரப்புவதை தடுத்து நிறுத்தணும். இந்த செயல் ஏதோ ஒரு அரசு பள்ளியில ஏதோ ஒரு ஆசிரியருக்கு நடந்த அவமானமா அலட்சியமா நம்ம கடந்து போக கூடாது. ஆன்மீகத்தையும் மூட நம்பிக்கையையும் மாணவர்கள் மனசுல விதைக்க பார்த்த ஒரு மாடர்ன் ஆசாமிய துணிச்சலா தட்டி கேட்ட ஆசிரியர் திரு சங்கர் போலவே நம்ம எல்லாரும் சரியான கருத்தை முன்வைக்க தயங்கக்கூடாது. அந்த இடத்துல மேடையில நின்னு தவறான கருத்தை பேசும்போதே தடுத்து நிறுத்தி, நீங்க பேசுறது தப்பு, அரசு பள்ளியில மத போதனையோ ஆன்மீக கருத்துக்களையோ பேசக்கூடாதுன்னு துணிவோடு செயல்பட்ட ஆசிரியர் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த இடத்துல இருந்த மத்த ஆசிரியர்களோ பார்வையாளர்களோ குரல் கொடுக்காதது வருத்தத்தை தருது. ஆசிரியர் திரு சங்கர் தவிர மற்ற அனைவர்களுமே பார்வை இருந்தும் பார்வையற்றவர்களாக தான் தெரிஞ்சாங்க. நம் நாட்டின் எதிர்காலமான மாணவர்களை எதிர்மறை சிந்தனையாளர்களாகவும் திறமையானவர்களாகவும் உருவாக்க வேண்டிய ஆசிரியர்கள் தங்களது பொறுப்பை உணர்ந்து செயல்பட வேண்டியது மிகவும் அவசியம். வாழ்க்கை பாடங்களையும் அறிவியல் சிந்தனைகளையும் ஊட்டி மாணவர்களை மேம்பட செய்தால் மட்டுமே நாடு முழுமையான வளர்ச்சியை எட்டும்.